வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அது இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் அறிவோம், சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள், தள்ளி விட்டு பார்க்காதீங்க. இதெல்லாம் பொதுவானது. ஒரு குறிப்பு வேணா சொல்லலாம். அதாவது தினந்தோறும் லைவ் இருக்குது நம்ம சேனல்ல வந்து தினந்தோறும் இரவு ஒரு ஒன்பது டு பத்து அல்லது பத்து டு பதினொன்னு லைவ் இருக்கு. அதுல கலந்துக்கிட்டு உங்க சந்தேகத்தை கேட்டுக்கோங்க. ஓரளவு அதுல முழுமையான சந்தேகம் தீர்க்கப்படுகிறது. அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா புதுசா வந்து நம்ம உங்களுடைய ஆர்வத்தை பயன்படுத்தி, அதாவது பிறந்த நாள் வாழ்த்து, திருமண நாள் வாழ்த்து தினந்தோறும், அதாவது லைவ்ல வந்து ஒரு பத்து நிமிஷம் போனதுக்கு அப்புறம், ஏன்னா நீங்கெல்லாம் வந்து வரட்டுங்கிற பத்து நிமிஷம் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டெய்லி அன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறவங்க பிறந்த நாள் வாழ்த்து, திருமண நாள் வாழ்த்தைன்னு நம்ம சொல்றோம். அதை வந்து அந்த குறிப்பிட்ட வீடியோவில் கமெண்ட்ஸா கொடுக்குறவங்களுக்கு தான் சொல்றோம். அதை பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்தி வாழ்த்துக்களை வந்து நேரடியாக வரணும் இல்லாம போன் மூலமாவே பெற்றுக்கொள்ளுங்கள். அது ஒண்ணு. இப்ப இந்த தலைப்பை பாத்தீங்கன்னா இந்த வெயில் கால பராமரிப்பு, ஹீட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஏற்கனவே போட்டிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஹீட் மேனேஜ்மெண்ட் சைல்டுக்குன்னு போட்டிருக்கேன். அதுல ஒன்னு ரெண்டுன்னு போட்டது ரெண்டாவது வீடியோ எப்ப டெலீட் ஆச்சுன்னே தெரியல. நம்மளும் அதை கான்சன்ட்ரேட் பண்ணல. இப்ப பார்த்தா வந்து திடீர்னு அது வந்து டெலீட் ஆயிருக்கு. சைல்டு ஹீட் மேனேஜ்மெண்ட் டூ வந்து திருப்பி அப்லோட் பண்றேன். இப்ப இதை பாத்தீங்கன்னா இந்த வெயில் கால பராமரிப்பு, வெயில் காலத்துல குழந்தைய வந்து எப்படி பராமரிக்கிறது, இதையே வந்து நான் ஒரு தலைப்பா தான் சார் ரெடி பண்ணேன். அதாவது வெயில் கால பராமரிப்புன்னு பெரியவங்க குழந்தைங்க ரெண்டையும் சேர்த்து ஒன்னா போட்டுடலாம்னு தான் தயார் பண்ணேன். பட் நான் ஸ்கிரிப்ட் எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேல வருது. அப்ப நீங்க உங்களோட பழக்கம் எப்படின்னா இருபது நிமிஷமா ரெண்டு நிமிஷமே நீங்க ஒழுங்கா பார்க்க மாட்டீங்க. ரெண்டு நிமிஷமே வந்து இப்படி தள்ளி தள்ளி விட்டு இப்பயே பாருங்க, நான் இன்ட்ரோடக்ஷனே ஒன்னு ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்கேன். இதையே நீங்க வந்து டர் அப்படின்னு தள்ளி விட்டு பாத்துடுறீங்க. உங்களை பத்தி வந்து முழுமையான ஒரு இது தெரிஞ்சதுனால அதை ரெண்டா பிரிச்சுட்டேன். வெயில் கால பராமரிப்பு குழந்தை, வெயில் கால பராமரிப்பு பெரியவர்களுக்கு அப்படின்னு பிரிச்சுட்டேன். இப்ப இந்த தலைப்பு பாத்தீங்கன்னா வெயில் கால பராமரிப்பு குழந்தை, குழந்தையை எப்படி வெயில் காலத்தில் பராமரிக்கிறது. குழந்தைங்கன்னா வந்து ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பத்து வயசு வரைக்கும் கூட வந்து இதே டைட்டில் நீங்க டீல் பண்ணிக்கலாம். எப்படி பராமரிப்பது, அதற்கு ஒண்ணுன்னா ஒரு ஒரு பாயிண்டா எடுத்து நான் சொல்லிட்டு வரேன். அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த வெயில் காலம் வந்து உங்களுக்கு வந்து சக்சஸா எந்த பிரச்சனையும் இல்லாம போகும் அப்படின்னு நான் நம்புறேன். முதல்ல வந்து உடை விஷயம். அது கைப்பிள்ளையா இருந்தாலும் சரி, பத்து வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, அணியக்கூட உடை வந்து கவனம் செலுத்துங்கள். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து காட்டன் உடையா இருக்கட்டும். அந்த காட்டன் அப்படின்னாலும் கனமான உடையா இருக்கக்கூடாது, மென்மையா இருக்கட்டும். ரெண்டு, மேக்சிமம் ஒரு மூணு வயசு நாலு வயசு பிள்ளை, நம்ம வீட்டிலே இருக்க பிள்ளை, பள்ளிக்கூடத்துக்கு போகாத பிள்ளைங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் அல்லது அரக்கை, ஸ்லீவ்லெஸ் பெஸ்ட், அரக்கை போடலாம். வெளியில போறவங்க புள்ள இல்ல ஒரு மாதிரியா ஸ்கூல் போறவங்கன்னா அரக்கை ஓகே. முழுக்கையை வந்து பயன்படுத்துறத அவாய்ட் பண்ணுங்க. குழந்தைய பொறுத்தளவு முழுக்கை போடுறத அவாய்ட் பண்ணுங்க. வெயில் காலம் முடிகிற வரைக்கும் ஸ்லீவ்லெஸ், கை இல்லாதது, என்னத்துக்கு ஸ்லீவ்லெஸ் இங்கிலீஷ் சொல்லிக்கிட்டு, கை இல்லாதது இல்லாட்டி அரக்கை அந்த மாதிரி போடுங்க, அதுதான் நல்லது. இது வந்து ஆடையை பொறுத்தளவு உள்ள அட்வைஸ், வெயில் கால அட்வைஸ். அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னா குளிக்கிறது. குளியலை பொறுத்தளவு பல பேர் செய்யற தப்பு என்ன தெரியுமா? இந்த வெயில்ல வந்து பல பேருக்கு வேர்த்த உடனே தும்மல் வரும், வேர்த்த உடனே இருமல் வரும். உடனே என்ன பண்றாங்க, என் பிள்ளைக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, இன்னைக்கு குளிப்பாட்ட கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களாம் முடிவு பண்ணிக்கிறாங்க. அந்த தவற இந்த வெயில் காலத்துல செய்யாதீங்க. ஊரோட வந்து அம்மை நோய், இந்த மம்ஸ்மாங்க பார்த்தீங்களா, பொண்ணுக்கு வீங்கி அப்படிம்பாங்க கிராமங்கள்ல, மம்ஸ் அப்படிம்பாங்க, கூவ கட்டும்பாங்க. இது எதா இருந்தாலும் இந்த இடத்துல வரும். இந்த அம்மை, இதுவும் ஒரு அம்மை நோய் சேர்ந்ததுதான். அதுவும் இருக்கு, முக்குளிப்பான் இருக்கு, மணல்வாரி இருக்கு. அதனால தினந்தோறும் கண்டிப்பா குளிப்பாட்டிருங்க. சளி பிடிச்சிருந்தாலும் சரி, காய்ச்சல் இருந்தாலும் சரி, டெய்லி பிள்ளைக்கு மேலுக்கு ஊத்தி விடுங்க. உம் சளி பிடிச்சிருந்தா குளிப்பாட்டிட்டு என்ன பண்றதுன்னு பல தடவை சொல்லியிருப்பேன், அதை நீங்க டீல் பண்ணிக்கோங்க. ஆக பிள்ளை தினந்தோறும் மேலுக்கு குளிக்கணும், சரியா? அது குளிக்கலை பத்தி ஒரு ஷார்ட்டா ஒரு இது சொல்லி தருவாங்க. பிள்ளை தினந்தோறும் மேலுக்கு ஊத்துங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் தலைக்கு ஊத்துங்க, வாரத்துல ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் எண்ணெய் தேய்ச்சி ஊத்துங்க. இது வந்து ஒரு ஒன்றரை வயசு உள்ள பிள்ளைங்களுக்கு. ஒன்றரை வயசுக்கு மேல தாண்டிடுச்சு மொட்டை போட்டு கொஞ்சமா முடி இருக்க பிள்ளைங்களுக்கு தினந்தோறுமே தலைக்கே ஊத்தி குளிப்பாட்டி விட்டுருங்க. தலைக்கு ஊத்தி குளிப்பாட்டிட்டு தலையை நல்லா துவட்டிட்டு தலை காஞ்சதுக்கு அப்புறம் தலையில கண்டிப்பா தேங்காய் எண்ணெய் வச்சிருங்க, சரியா? தலையை காய விட்டு தேங்காய் கொஞ்சம் பெரிய ரெண்டு வயசு ஒன்றரை வயசுக்கு மேல உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த அட்வைஸ், இவங்களுக்கு வந்து இந்த அட்வைஸ். தலை வந்து தினந்தோறும் குளிக்கணும் ஒன்றரை வயசுக்கு மேல உள்ள பிள்ளைங்களுக்கு. ஒன்றரை வயசு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு தினந்தோறும் மேல் ஒரு நாள் டு ஒரு நாள் தலை, வாரத்துல மூணு நாள் எண்ணெய் குளியல், அது மாதிரி இது பண்ணிக்கோங்க. அது ஓகே, ரைட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணீர் கொடுக்கிறது. பெரும்பகுதி தாய்மார்கள் நான் பயங்கரமா கவனிச்சுட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அதை குடிக்க மாட்டேங்கிறேன் சார், நான் என்ன பண்றது? ஏன் என் பொண்ணுக்கே அந்த வார்த்தை வந்து என் பொண்ணுகிட்ட இருந்து வந்ததுதான். நீர் சத்து பத்தலமா பிள்ளைக்கு தண்ணி குடுமானா குடிக்க மாட்டேங்கிறாப்பா அப்படிங்கிறது. பொண்ணு பொண்ணு பிஎஸ்எம்எஸ் டாக்டர் தான் அந்த மாதிரி சொன்னா அப்புறம் நான் வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி இது பண்ணி நானே ஊத்தி விட்டு இப்படி இப்படி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதே தான் இப்ப எல்லார்ட்டையும் இருந்து வர்ற பதில். குடிக்க மாட்டேங்கிறான் நான் என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்லாம தண்ணீரோ பழச்சாரோ கண்டிப்பா இந்த வெயில் காலத்துல இப்ப ஒன்றரை வயசு புள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு பகல் பூரா ஒரு அறுநூறு மில்லி தண்ணியாவது பழச்சாறு கொடுத்தே ஆகணும். அறுநூறு மில்லி பழச்சாரா கொடுக்க சொல்ல, தண்ணீர் பிளஸ் சில சங்குகள் சில மில்லிகள் பழச்சாறு இப்படி கண்டிப்பா கொடுங்க. பழம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா எது பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதுளம்பழம், அந்த கருப்பு கொட்டை உள்ள கருப்பு திராட்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இதுதான் பெஸ்ட்டு. பழம் ஒன்றே நம்ம பேர் வாழைப்பழம் கொடுக்கவா, நேத்திர பழம் கொடுக்கவா, அதை கொடுக்கவான்னு கேட்பாங்க. அதெல்லாம் இல்லை. மாதுளை, திராட்சை, கருப்பு திராட்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி. அதுபோக பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் தர்பூஸ் கேட்கறாங்க. தர்பூசை திங்க விடாம புழிஞ்சிட்டு சாராவனா கொடுங்க. அது வந்து பழம், தண்ணீர் அல்லது தண்ணீர் பழம், அது வந்து கவனம் செலுத்துங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து வெயில் காலத்துல வந்து நாங்க வந்து பிள்ளைய வெளியே விட மாட்டோம், ஃபேனை போட்டு அதிலே உட்கார வச்சிருவோம். கொஞ்சம் நல்லா இருக்கவங்க ஏசி ரூம்ல வந்து பிள்ளைய உட்கார வச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விவாதமே முதல்ல வந்து தவறான விவாதம். அதாவது ஏசி அதுவும் ஹீட்டு தான், ஏசியும் ஹீட்டு தான், ஃபேனும் ஹீட்டு தான், டேபிள் ஃபேன் அதை விட ஹீட். இப்ப வந்து முதல்ல வந்து நான் ஃபேனை பத்தி சொல்லி முடிச்சேன். சீலிங் ஃபேனா இருந்தாலும் சரி, சீலிங் ஃபேனா இருந்தா அந்த ஃபேனுக்கு நேரடியா கீழே படுக்காதீங்க. ஒரு ரெண்டு அடி ரெண்டு மூணு அடி தள்ளி படுங்க. அப்பதான் அந்த ஃபேனுடைய வெக்கை காத்து உங்க உடம்புல உள்ள நீர்ச்சத்தை உறிஞ்சாமல் குறையும். சரியா? அது மாதிரி டேபிள் ஃபேனை நேர புஷ்ன்னு நம்மளை நோக்கி காத்தடிக்கிற மாதிரி வைக்காம ஃபேனை வந்து ரொட்டேஷன்ல வைங்க. இல்ல புஷ்ன்னு நேரடியா அடிச்சுன்னா கொஞ்சம் தள்ளி விலகி படுங்க. அது ரெண்டு. அது மாதிரி ஏசி அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஆமா இருபத்தி அஞ்சுல ஏசியை வச்சுட்டு ஃபேனை ஒன்னுலயே ரெண்டுலயே வச்சு சுழல விடுங்க. அந்த ஏசி காத்துல நம்ம உடம்புல இருந்து எடுக்கக்கூடிய விட்டமின் சத்து, அந்த நீர் உறிஞ்சுற தன்மை வந்து குறையும். அதனால ஃபுல் டைம் ஏசியில இருந்தால் எனக்கு ஹீட்டு குறையும் சொல்லாதீங்க, அதை தவிர்த்துருங்க. ரெண்டாவது என்ன தெரியுமா, ஏசியில அதிக நேரம் இருந்தாலே வந்து யூரின் போறணுங்கிற ஒரு இதுவும் வராது, தண்ணி தவ தாகம் அப்படிங்கிற ஒரு இதுவும் வராது. அதனால வந்து மேக்சிமம் அதை தவிருங்க. அப்படி இதுன்னா எப்படி யூஸ் பண்றது, ஏசினா இப்படித்தான் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு இப்படித்தான் யூஸ் பண்ணணும்னு அதை நீங்க பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. சரியா? ஏசி பத்தி சொல்லியாச்சு. அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னா உணவு. உணவு வந்து எந்த மாதிரியான உணவுனா, முதல்ல வந்து காரத்தை குறைங்க. இந்த வெயில் காலத்துக்கு வந்து காரம் ஓரளவு நல்லா குறைச்சளவு காரம் போட்டு சமைங்க, பயன்படுத்துங்க. புளிப்பையும் குறைச்சிக்கோங்க. காரம் புளிப்பு ரெண்டையும் குறைச்சிக்கோங்க. சமைக்கக்கூடிய காய்கறிகள்ல வந்து நீர்ச்சத்து உள்ள காய்கறியா பார்த்து சமைங்க. நீர்ச்சத்து உள்ள காய்கறியா பார்த்து செலக்ட் பண்ணி சமைங்க. சொல்லணும்னு நினைச்சேன், ஒரு சில காய்கறி நான் சொல்லிட்டா அது மட்டுமே நீங்க லாக் பண்ணிருங்க. அதனால வந்து நீர்ச்சத்து உள்ள காய்கறி, நார்ச்சத்து உள்ள காய்கறியாக வாங்கி சமைங்க. அவ்வளவுதான் அந்த இதை பொறுத்தளவு. அதுக்கடுத்ததாக குடிக்க கொடுக்கறதுல வந்து பால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணீர் பாலா கொடுங்க பிள்ளைக்கு. ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பால்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டருக்கு குறையாம தண்ணி அவங்க ஏஜை பொறுத்து நீங்க இது பண்ணிக்கோங்க. சரியா? அது மாதிரி பாத்துக்கோங்க.
தயிர் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிருங்க. தயிர் அவாய்ட் பண்ணிட்டு நீங்க வந்து மோரா கொடுங்க. பிள்ளைகளுக்கு வந்து மோரா கொடுக்கறது நல்லது. அது கெட்டி மோரா இருந்தாலும் பரவாயில்ல, நீர் மோரா இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து மிகவும் சிறப்பு. தயிராவே கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. தயிர் சாதம் சா பிள்ளைங்களுக்கு ஊட்டினா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொல கொலப்பா ஊட்டுங்க. அதற்கடுத்து முக்கியமானதாக சொன்னீங்கன்னா, அதிகபட்சம் இந்த வெயில் காலத்தில் வெளியூர் பயணத்தை பிள்ளைய தூக்கிட்டு போறதை அவாய்ட் பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உள்ளூர் பிள்ளைங்க வெளியூர் பயணம் இல்லை, நீண்ட தூர பயணம், உள்ளூர் பிள்ளைங்க வெயில போறது, இந்த டூ வீலர்ல வந்து பிள்ளைய தூக்கிட்டு போறது, அந்த மாதிரி இதுகளை வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க. அதுதான் பிள்ளையோட இந்த வெயில் கால நிர்வாகத்துக்கு மிகவும் சிறப்பு. டூ வீலர்ல பிள்ளைய பாத்தீங்கன்னா சில பேர் வந்து அவங்க முந்தனையை மட்டும் இப்படி போட்டுட்டு போறாங்க. அது காத்துல பாதி விளைவிக்குது, மண்டை உச்சி வெயில்ல இருக்கு. அவ பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது, அது என்ன ஒன்றும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரும். அது போயிட்டு வந்த உடனே ஒன்னும் நீர் கடுப்பு வந்துடும், ஒண்ணுக்கு போயில அழுகும், இது மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும். அதனால அதை அவாய்ட் பண்ணுங்க. சில பேர் நினைக்கலாம், நாங்க கார் வச்சிருக்கோம் சார், ஏசியில தான் போறோம். அந்த ஏசியே ரொம்ப ஹீட்டு, அதுவும் கார் ஏசி வந்து ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ள அதிகமா வரும். அதனால கார் ஏசினாலுமே பெட்ரூம் ஏசியோட ஆபத்தானதுதான், அதை மாத்திருங்க. குளியல் அப்படின்னு சொல்லல, தினந்தோறும் குளியல் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுல வந்து இன்னொரு முக்கியமான இதுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பா குளிக்க வச்சிருங்க. ரெண்டு முறை ஒத்துக்கிட்டா குளிங்க, ஒத்துக்காத பிள்ளைங்களுக்கு ஒரு நேரம் குளிக்க வச்சிருங்க. ரெண்டு முறை வந்து உடம்ப கழுவி விடுங்க. கழுத்திக்கீழ தண்ணியை ஊத்தி ஒரு சட்டியை ஊத்தி அப்படி தேய்ச்சி கழுவி விடுங்க. இல்ல அதுக்கு வாய்ப்பு இல்லையா டவல் பார்த்தாவது ரெண்டு வேளை எடுத்து விடுங்க. கண்டிப்பா அது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து குழந்தைய வந்து வெறுந்தரை வெறுந்தரை அல்லது மொட்டை தரமாங்க, மொட்டை தரையில படுக்க வைக்காதீங்க. மெத்தையிலையும் நேரடியா படுக்க வைக்காதீங்க. மெத்தையில வந்து ஒரு கோரம் பாயோ இல்ல துணியோ விரிச்சு படுக்க வைங்க. அதெல்லாம் இதெல்லாம் தான் இவ்வளதே செஞ்சீங்கனாலே குழந்தைகளை வந்து இந்த வெயில் காலத்துல நோய்கள்ல இருந்தும் மற்ற சிரமங்கள்ல இருந்தும் தவிர்க்கலாம். தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். வணக்கம்.